வணக்கம் நண்பர்களே, இந்த வீடு வேலூர் பாகாயத்தில் இருக்குங்க. கிழக்க பார்த்த மாதிரி வாசப்படி, ஆயிரம் சதுரடி, விலை ஐம்பத்தி மூணு லட்சம், நெகோஷியபிள் பேசிக்கலாங்க. முதல் முதல்ல நம்ம சேனலை பார்க்குறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேலூர் ஃபுல்லாக நிறைய வீடு போட்டிருக்கோம். அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடு இந்த ஐடியில் நிறைய வீடு போட்டிருக்கோம். வேணுன்றவங்க இந்த நம்பருக்கு போய் சர்ச் பண்ணி பாருங்கள். இது நல்ல பெரிய கார் பார்க்கிங்கு. வெளியில் வந்து படிக்கட்டுங்க. நல்லா அழகிய வீடு. தலைவாசல் உள்ளே பார்த்தீங்கன்னா நேராக பார்க்கும்போதே வந்து டிவி ஷோகேஷு, சைடில் ஜன்னல் வசதி, சின்ன ஒரு பூஜை ரூமுங்க, ரெண்டு பெட்ரூமு வித்து கார் பார்க்கிங் வசதியோடு இருக்குது. இது ஒரு பெட்ரூமுங்க. பெட்ரூம்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம்லேயும் அட்டாச் பாத்ரூமுங்க. இது ஒரு பெட்ரூமு வித் அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது. வெஸ்டர்ன் டாய்லெட்டு, நல்லா அழகிய டைல்ஸ் டிசைன்ஸ், நல்ல பெரிய ஹாலு. இது கிச்சனுங்க. கிச்சன்லேயே எதிர்லேயே ஷவரு, இது ஷிங்க்கு. நல்லா அழகிய டிசைன்ஸோட காற்றோட்டமான சூழ்நிலையில் ஜன்னல் வசதியோட நல்ல ரேக்கெல்லாம் வச்சு மளிகை சாமான் வைக்கிறதுக்கு அருமையாக பண்ணியிருக்காங்க. கிச்சன் நல்லா கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். ஹாலில் நல்லா பால் சீலிங், நல்லா அருமையான டிசைன்ஸு, எல்இடி லைட்டோடு இருக்குது. நல்ல பெரிய ஹாலு, நல்ல பெரிய மூணு ஜன்னல் வசதிகள். இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம்லேயும் ரேக் வசதி, காற்றோட்டமான ஜன்னல் வசதி வித் அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது. நல்லா அழகிய வீடு. வெஸ்டர்ன் டாய்லெட்டு அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது. இது போருங்க. சைடில் வென்டிலேஷனுக்காக வழி விட்டுருக்கு. காற்றோட்டமான சூழ்நிலைக்கு மேலே பால் சீலிங்கெல்லாம் கார் பார்க்கிங்கில் நல்லா அழகிய டிசைன்ஸு. வெளியில் ஒரு பாத்ரூமுங்க, காமன் பாத்ரூமு. கீழே யூபிஎஸ்க்காக கனெக்ஷன் பண்ணியிருக்காங்க படிக்கட்டு அடியில். வெளியில் இருக்கிற காமன் பாத்ரூம் இந்தியன் டாய்லெட்டு நல்லா அருமையாக இருக்குங்க. குறைந்த செலவு. என்ஹெச் ரோட்லேருந்து ரொம்ப கிட்ட இருக்குது, அருகாமையில். விலை ரீசனபிளான ரேட்டுங்க, ஐம்பத்தி மூணு லட்சம் நெகோஷியபிள், பேசிக்கலாம். வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. இந்த ஐடியில் நிறைய போட்டிருக்கோம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.